ஓம் சுவாமியே சரணமையப்பா. அறம் காக்கும் நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியை நினைத்து நினைத்து உருகி பாடும் பாடல். கம்பங்குடி குளத்தூர் சுந்தரம் ஐயர் என்னும் தமிழரால் இயற்றப்பட்ட ஹரிஹராத்மஜ தேவாஷ்டக ஸ்லோகமாகிய ஹரிவராசன பாடல். இதை முழுமையாக மனப்பாடமாக பாட வேண்டாமா? இதன் ஒவ்வொரு வார்த்தைகளின் பொருள் தெரிந்து உணர்ந்து பாட வேண்டாமா? ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். நம் தேவன் ஐயன் ஐயப்பனே நமது ஆக்ஞா சக்கரத்தில் வந்து அமர காட்சி கொடுக்க, நம் உடல் முழுவதும் மெய் சிலிர்க்க மனப்பாடமாக ஹரிவராசன பாடலை பாடும் முயற்சிதான் இது. ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். எட்டு ஸ்லோகங்கள், முப்பத்தி இரண்டு வரிகள், அறுபத்தி நான்கு வார்த்தைகள். தினம்தோறும் ஒரு வரி மட்டுமே. தினசரி பத்தே நிமிடங்கள் மட்டுமே. கார்த்திகை ஒன்று முதல் முப்பது வரை முப்பது நாட்கள் பொருளுணர்ந்து மனப்பாடமாக பாடப்போகின்றோம். வாருங்கள், ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஹரிவராசன பாடலை ஒரு நாள் ஒரு வரி வீதம் பத்தே நிமிடங்கள் செலவிட்டு முழுமையாக அர்த்தத்துடன் மனப்பாடம் செய்ய போகின்றோம். இந்த ஹரிவராத்மஜ தேவாஷ்டகம் அதனுடைய அர்த்தம் பல அன்பர்கள் அவர்களுடைய புரிந்து கொள்ளுதல் தன்மை மற்றும் அவர்களுடைய பாவத்தினுடைய அடிப்படையில அர்த்தங்கள் கூறியிருக்கின்றார்கள், அதற்கு வியாக்கியானங்கள் கூறியிருக்கின்றார்கள். அடியேன் பின்பற்றுவது கேரளாவில் பிரசித்தி பெற்ற பூஜ்ய சுவாமி சிதானந்தபுரி மகராஜ் அவர்களுடைய வியாக்கியானத்தையும் அதனுடன் சேர்த்து சுவாமி ஐயப்பனை தொட்டு பூஜை செய்த தந்திரியாக இருந்த உயர்திரு வாசுதேவன்ஜி அவர்களுடைய வியாக்கியானத்தினுடைய அடிப்படையிலும் அதனுடைய அர்த்தம் கூற இருக்கின்றேன். முப்பது நாட்கள் பயிற்சி முடியும் போது நாம் மனப்பாடமாக ஐயப்ப சுவாமியை நினைத்து உருகி அர்த்தத்துடன் உணர்ந்து பாட முடியும். அதற்குண்டான பயிற்சி தான் இது. இன்று கார்த்திகை இருபத்தி ஏழு இருபத்தி ஏழாவது நாள் பயிற்சி. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகத்தில் இருக்கக்கூடிய எட்டாவது ஸ்லோகத்தினுடைய இரண்டாவது வரியை நாம் இன்னைக்கு பயிற்சி பண்ண போறோம்.
இரண்டாவது வரி ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம். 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 முதல் வார்த்தை ஸ்ருதி விபூஷணம். ஸ்ருதி விபூஷணம். ஸ்ருதி விபூஷணம். ஸ்ருதி விபூஷணம். நான் ரெண்டு வாட்டி சொல்றேன், கேட்டுட்டு பத்து வாட்டி சேர்ந்து சொல்லிக்கலாம். ஸ்ருதி விபூஷணம். ஸ்ருதி விபூஷணம். பத்து வாட்டி சொல்லலாமா? ஸ்ருதி விபூஷணம். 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 ஆச்சுங்களா? அடுத்த வார்த்தை சாது ஜீவனம். சாது ஜீவனம். சாது ஜீவனம். ரெண்டு வாட்டி சொல்றேன், பத்து வாட்டி சேர்ந்து சொல்லிக்கலாம். சாது ஜீவனம். சாது ஜீவனம். பத்து வாட்டி சொல்லலாமா? சாது ஜீவனம். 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 இப்ப சேர்த்து சொல்லிக்கலாம். ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம். ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம். ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம். ஆஹ் ரெண்டு வாட்டி சொல்றேன், சேர்ந்து பத்து வாட்டி சொல்லிக்கலாம். ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம். ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம். பத்து வாட்டி சொல்லுவோம். ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம். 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 ஆச்சுங்களா? ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம். இது முழுக்க நமக்கு இப்ப மனப்பாடம் ஆயிருக்கும். ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம், இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கறது பார்க்கலாம். முதல் வார்த்தை ஸ்ருதி விபூஷணம். எப்படி பிரிச்சுக்கலாம்? ஸ்ருதி கூட்டல் விபூஷணம். ஸ்ருதி அப்படின்னா வேதங்கள். வேதங்களை தான் நம்ம ஸ்ருதி அப்படின்னு சொல்லி சொல்றோம், சரிங்களா? ஸ்ருதி அப்படின்னா வேதங்கள். விபூஷணம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் இல்லையா? விபூஷணம்னா அணிகிறது, தரிக்கிறது, சூடுதல், இது பேர் விபூஷணம்.
இப்ப ஸ்ருதி விபூஷணம் அப்படின்னா வேதங்களை சூடியவரே, அதாவது ஆபரணங்களாக சூடியவரே, வேதங்களை ஆபரணங்களாக அணிந்தவரே அப்படிங்கிறது தான் ஸ்ருதி விபூஷணத்தினுடைய அர்த்தம். சாது ஜீவனம், இது எப்படி பிரிக்கலாம்? சாது கூட்டல் ஜீவனம். சாது அப்படிங்கிறது ஒரு பண்பினுடைய பெயர், ஒரு குணத்தினுடைய குணத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் சாது. அதாவது சத்வம் அப்படிங்கிற குணம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து வரக்கூடியதுதான் இந்த சாது அப்படிங்கிறது. உண்மை, ஆஹ் நேர்மை, அமைதி, பக்தி, இந்த மாதிரியான விஷயங்களை, அன்பு, இந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கக்கூடிய அந்த அந்த சேர்ந்த குணத்தினுடைய பேர் தான் சத்வம் அப்படிங்கிறது. அந்த வாழ்க்கை தான், அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழறது தான் சாது, சாதுக்களுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்போ ஜீவனம் அப்படின்னா வாழ்க்கை, நமக்கு தெரியும். ஜீவனம் அப்படின்னா வாழ்க்கை. சாது ஜீவனம் அப்படின்னாக்கா சாதுவை போல் வாழக்கூடியவரே அப்படிங்கிறது அர்த்தம். ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம் அப்படின்னா வேதங்களை ஆபரணங்களாக அணிந்தவரே, சாது போன்ற வாழ்க்கை வாழக்கூடியவரே அப்படிங்கிறது தான் இதனுடைய முழு அர்த்தம். இப்ப நாம கண்ணை மூடிட்டு ஆஹ் ஐந்து வாட்டி இந்த இதை திருப்பி சொல்லுவோம், சரிங்களா? ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம் சொல்லலாமா? ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம் சொல்லுவோம். ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம், ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம், ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம், ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம், ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம். இப்போ ஐந்து வாட்டி மத்தியாமவதி ராகத்துல இந்த வரியை கேட்டு சேர்ந்தே படிக்கலாம்.
ஸ்ருதிவிபூஷணம் சாதுஜீவனம் ஸ்ருதிவிபூஷணம் சாதுஜீவனம் ஸ்ருதிவிபூஷணம் சாதுஜீவனம் ஸ்ருதிவிபூஷணம் சாதுஜீவனம் ஸ்ருதிவிபூஷணம் சாதுஜீவனம்.
இப்போ நேத்தைக்கு பார்த்த ஸ்ருத ஜனப்பிரியம் சிந்தித பிரதம், இன்னைக்கு பார்த்த ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம், இந்த வரியை நாம ஐந்து வாட்டி கண்ணை மூடிட்டு சேர்ந்து சொல்லிக்கலாம். ஸ்ருத ஜனப்பிரியம் சிந்தித பிரதம் ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம், சரிங்களா? ஸ்ருத ஜனப்பிரியம் சிந்தித பிரதம் ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம், கண்ணை மூடிட்டு ஐந்து வாட்டி சொல்லலாம். ஆரம்பிக்கலாம். ஸ்ருத ஜனப்பிரியம் சிந்தித பிரதம் ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம், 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 ஸ்ருத ஜனப்பிரியம் சிந்தித பிரதம் ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம்.
ஆச்சுங்களா? இந்த ரெண்டு வரியும் நமக்கு மனப்பாடம் ஆயிருக்கும். இப்போது நமக்கு இந்த வரியும் அதனுடைய அர்த்தமும் ராகமும் மனப்பாடம் ஆகியிருக்கும்னு நம்புறேன். அடுத்த வரி நாளைய பயிற்சி வகுப்புல நம்ம பார்க்க முடியும். இத பத்தின சந்தேகங்கள், ஆலோசனைகள், வாழ்த்துகள் ஏதாவது இருந்துச்சுன்னாக்கா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சா நல்லது. சுவாமியே சரணமையப்பா.